அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ நம்ம மூலம் பௌத்திரம் இந்த மாதிரி வியாதியெல்லாம் எதனால் வருதுன்னா, ரொம்ப அலைச்சல்னாலையும் உடம்பு அதிகமாக உஷ்ணமாயிரம், தூக்கம் தெரியா வராது. சில பேர் தூக்கமே முடியாது, அதுமாதிரி தூக்கம் தெரியலாம் போயிடும். நல்லா தூக்கம் வரணும். உடம்புக்கு நல்லா ரெஸ்ட்டு கொடுத்தா தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் தூக்கம் வர்றதுக்கு ஒரு எளிய முறை சொல்கிறேன். கசகசாவை நல்லா காலையில் ஊற வச்சுட்டு நைட்டில் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பாலில் கலந்து குடிங்க, தூக்கம் வரும். கொஞ்சம் தேன் கூட கலந்துக்கலாம். மிக எளிமையான முறை. இருந்தாலும் தூக்கம் வர்றதுக்கு என்ன பல மூலிகை இருக்குது. தூக்கம் வர மூலிகைன்னே இருக்குது. பதார்த்த குண விளக்கம்னு சொல்லிட்டு கண்ணுசாமி பிள்ளை சொல்கிறாரு. அந்த புக்கு கூட முடிஞ்சால் நீங்கள் வாங்கி படிங்க. அது எல்லாமே மூலிகையில் என்னென்ன மாதிரி மருந்துலாம் செய்யலாம், மூலிகை எப்படிலாம் பயன்படுத்த முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மிக மிக அற்புதமான புத்தகம். எல்லார் வீட்லேயும் இருக்கலாம் அந்த புக்கு. கண்ணுசாமி பிள்ளை எழுதுனது. அது ரத்ன நாயக்கன்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வால்டாக்ஸ் ரோடு இல்லை, அங்கே தான் இருக்குது அந்த புக்கு. கொண்டி தோப்புன்னு சொல்லுவாங்க, அங்கே அந்த புக்கு கிடைக்கும். நான் அடுத்த முறை வேணால் அந்த விலாசத்தை கூட உங்களுக்கு பதிவு செய்கிறேன். தூங்குறதுக்கு சில மருத்துவ முறையை சொல்கிறேன். சில மூலிகை தான், எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய மூலிகை தான். சுக்கு ஒரு 10 கிராம் சுக்கு, தனியா வந்து ஒரு 10 கிராம், வாலுல் வாரி விதை வந்து ஒரு 10 கிராம், சந்தன செரா, சந்தன செரா தான் சந்தன சக்கை சக்கையாக இருக்கும் அந்த சந்தன செரா, அது 10 கிராம், வாய் விலங்கம் 10 கிராம், சுரை விதை 10 கிராம், குங்கிலியம் 10 கிராம், சடாமஞ்சள் 10 கிராம், கசகசா 10 கிராம், அகில்கட்டை 10 கிராம், கோரைக்கிழங்கு 10 கிராம், ரோஜாப்பூ 10 கிராம், தாண்டிக்காய் 10 கிராம், நெல்லிக்காய் 10 கிராம். நெல்லிக்காய்னா காஞ்ச நெல்லிக்காய், நெல்லி மூலின்னு சொல்லுவாங்க. ஜாதி பத்திரி 10 கிராம், ஜாதிக்காய் 10 கிராம். அப்புறம் வெள்ளை தாமரைப்பூ, அது வந்து அதை உணர்த்தி வச்சுக்கணும். வெள்ளை தாமரைப்பூ இது எல்லாத்தையும் ஒன்றா உரலை போட்டு இடித்து நல்லா வஸ்திரங்காயம் பண்ணிடணும்.
ஒரு டீஸ்பூன் பாலில் நைட்டில் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே நல்லா அருமையாக தூக்கம் வரும். இதை பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்ணும், அவ்வளோதான். காலைல தான் எழுந்திருப்பீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இதை சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, இயற்கையான முறையில் தான் நீங்கள் தூங்குறோம். எந்த ஒரு தூக்க மாத்திரை கிடையாது. இயற்கையான மூலிகையை சாப்பிடும்போது எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது, பக்க விளைவே வராது. நல்ல தூக்கம் வரும்போது ரத்தம் உடம்பு நல்லா ஊறும். எந்த வியாதியும் நமக்கு உடம்பு வராது. சர்க்கரை வியாதி சொல்கிறாங்க, அது கூட வராது. வாயு தொல்லை எதுவுமே இருக்காது. தூக்கம் சரியில்லைனா தான் எல்லா வியாதியும் நமக்கு வரும். இந்த முறையை நீங்கள் செஞ்சு கையாண்டு பாருங்கள். மிகவும் பயனுள்ள தகவல். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.